Hi hello welcome our channel Sivadivya vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் ஆயுத பூஜை சாமி கும்பிட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கொண்டாடுறோம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா பசங்க லீவுக்கு ஊருக்கு போயிட்டாங்க. பசங்க இல்லாமல் எப்படிடா சாமி கும்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நானும் இவரும் கும்பிடவே இல்லை. அதனால் அவங்க ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா தான் கொஞ்சம் நான் அதுக்குள்ளே க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடித்து வச்சுருந்தேன். அவங்க ஊர்லேருந்து வந்ததும் அடுத்த நாளே வந்து சரி சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம். என் வீட்டுக்காரர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கேட்லேருந்து எல்லாத்துக்கும் பொட்டு வைக்கிறது சின்சியராக பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் தாங்க வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பொட்டு வச்சார், பூ வச்சார், எல்லா வேலையும் அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. என்னை கிச்சனில் மட்டும் நீ வேலை பாருமா அப்படின்னு சொல்லி என்னை துரத்தி விட்டுட்டாரு. அதுக்கப்புறமா நான் கிச்சனில் போயிட்டு பொங்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல், அப்புறம் உளுந்து வடை சுட்டிருந்தேன். பார்த்தீங்களா மனுஷன் எப்படி சின்சியராக ஒரு கண்ணாடி கூட விடாமல் அப்படி பொட்டு வைக்கிறாருங்க. சிமினியும் விட்டு வைக்கல, அப்புறம் நம்மளோட அந்த பியூரிட்டை கூட விட்டு வைக்கலைங்க. அந்த அளவுக்கு மனுஷன் ஓடி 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 பொட்டு வச்சுட்டே இருந்தார். அப்புறம் இவர் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்தனால தாங்க அன்றைக்கி எனக்கு வேலையெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சது. நம்ம வீட்டில் எப்போவுமே நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு கேர்ள்ஸுக்கு வந்து உண்மையாகவே ரொம்ப ரிலீஃப் கிடைக்குங்க. அதுக்கப்புறமா நாங்கள் காலையிலே போயிட்டு வாழை இலை எல்லாமே வாங்கிட்டு வந்து ஃப்ரூட்ஸு எல்லாமே சாமிக்காக வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்துட்டு நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாப்பா எனக்கு ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவள் வந்துட்டு இந்த பொரி கடலை இதெல்லாம் வாங்கி வச்சதை அப்பப்போ போயிட்டு என்ன தெரியுமா பண்ணிகிட்டு இருந்தா, இதை நான் சாப்பிட்லாமா, இப்போ நான் சாப்பிட்டுக்கலாமா, அப்புறமா நீ சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தா. ஏன்னா அவளுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஆரஞ்சு மிட்டாயும் அந்த என்ன சொல்கிறது கல்கண்டு, அது வந்து நம்ம நமக்கே ரொம்ப பிடிக்கும் இல்லையா சின்ன பிள்ளைங்களில். அதை வந்து பார்த்ததுக்கப்புறம் அவள் சும்மா சாப்பிட்ணும் சாப்பிடணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. தயவு செஞ்சு கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நம்ம சாமி கும்பிட்டதும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை பொறுமையாக உட்கார வச்சுக்கிட்டு இருந்தேன். இதை வந்து என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ நீங்கள் பூஜா டோரில் சாமி படம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருமே பார்த்து கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். நானே அதுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எல்லா கோயிலுக்கும் போக வேண்டிய வேண்டுதல் இருக்குது. எல்லா கோயிலுக்கும் போகும்போது அங்கேருந்து நம்ம படம் வாங்கிட்டு வந்து நம்ம புது வீட்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதனால தான் வந்து நான் பூஜா டோரில் வந்துட்டு சிம்பிளாக ஒரே ஒரு சாமி ஃபோட்டோ மட்டும் வச்சுருக்கேன். முருகரை மட்டும் வச்சுருக்கேன் தனியாக ஒரு ஃபோட்டோ. அதுக்கப்புறமா எல்லா கோயிலுக்கும் போக வேண்டிய வேண்டுதல் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் அந்த பூஜா டோரையே நிறச்சிட போகிறேன். அது வரைக்கும் சரி இப்படியே இருக்கட்டும், நம்ம இதுக்காக இங்கிருந்து படங்கள் வாங்கி வைக்க வேண்டாம். நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு ஒவ்வொரு கடவுளுக்கும் நேர்த்திக்கடன் இருக்குது, அதெல்லாம் முடித்ததும் வாங்கி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். பாப்பாவோட படிக்கிற புக்ஸு, அப்புறம் இவர் ஒர்க் பண்ணுற அந்த திங்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் பொட்டெல்லாம் வச்சு சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம்.
நான் தீபம் போட்டதும் சாமி கும்பிடலான்னு ரெடி ஆகிட்டு இருக்கேன். பாப்பாவை கவனிச்சிங்களா நீங்கள்? அவள் வந்து தீக்குச்சி எடுத்து உரசி அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை பற்ற வைக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு தீக்குச்சியும் உரசி உரசி கீழே போட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கு அவங்க அப்பா திட்டிட்டு போகவும் மூஞ்சியோ சோகமாக தொங்க போட்டுட்டு உட்காந்துக்கிட்டா. சரி எல்லாமே ரெடியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேட்டுட்ருக்கேன். நான் எல்லாமே கரெக்டாக வச்சுட்டேனா, ஏதாவது மறந்துட்டேனா அப்படின்னு எண்ணி எண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அப்பப்போ நான் ஏதாவது வைக்க மறந்துடுவேன். எப்போவுமே சாமி கும்பிடும்போது எல்லா திங்ஸும் வச்சுட்டேனா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தீபம் பருத்தி நான் சாமியை கும்பிடுவேன். நிறையா டைம் அந்த மாதிரி மிஸ்ஸிங் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் போயிட்டு ஐயோ இந்த திங்ஸ் நம்ம வைக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு நல்லா யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து எல்லாத்தையும் கவனிச்சுட்டு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம வீட்டில் கொண்டாடும் போது என்ன நினைப்போம், புக்கை கொண்டு வர சொல்கிறாங்க, புக்குக்கு பொட்டு வைப்பாங்க அவ்வளோதான், ஏன்னா நம்ம வந்து நல்லா மார்க் வாங்கணும்னு வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறையா டைம் நான் யோசிச்சிருக்கேன். இப்போ வரைக்குமே அதாவது என்ன சொல்கிறது, இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உங்களில் யாரெல்லாம் அப்படியெல்லாம் நினச்சிங்கன்னு சொல்லுங்கள், எனக்கு அதெல்லாம் தெரியாது. அதாவது படிக்கிற குழந்தைங்க இன்னும் மென்மேலும் படித்து நல்லா வரணும் அப்படிங்கிறக்காகவும், தொழில் வந்து மென்மேலும் பெருகி நம்ம குடும்பத்தில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காகவும் இதை வந்து நம்ம வருஷம் வருஷம் பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓ நம்ம இந்த அளவுக்கு மோசமாக யோசிச்சிருக்கோமே அப்படின்னலாம் நினச்சி சிரிச்சிருக்கேன். உங்களில் யாருக்காச்சும் இதெல்லாம் தெரியாமல் இருந்து அதுக்கப்புறமா மேரேஜ்க்கு அப்புறம் தெரிய வந்து அப்படி நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இப்போல்லாம் வந்துட்டு எல்லா ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், எல்லா ஒரு ஃபெஸ்டிவல் ஆகட்டும், எல்லாமே கரெக்டாக பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா கரெக்டாக இருக்கணும், நம்ம ஃபேமிலி வந்து வளம் பெறணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அப்படின்னு என்னோடய லைஃப்பில் நான் ரியலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு விஷயமும் நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு ஒரு அடி எடுத்து ஸ்டெப் எடுத்து நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம தொழிலாகட்டும் நம்ம குடும்பமாகட்டும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்கிறத நான் உணர்வு பூர்வமாக சொல்கிறேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அதோட வேதனையும் வலியும் என்னன்னு தெரியும். ஸோ அந்தளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம். இப்போ ஆண்டவன் நம்ம இருக்கிற அளவுக்கு போதுமான அளவு நமக்கு சந்தோஷத்தையும் ஒரு நல்ல குடும்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி அதை நினச்சி உண்மையிலேயே நான் சந்தோஷப்பட்டு ஒரு நல்ல லைஃப்பை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போதும், நமக்கான பிள்ளைகள் இருக்குங்க, நம்ம அதுகளுக்காக என்ன பண்ணணுமோ அதை மட்டும் நம்ம பண்ணால் போதும்னு சொல்லிட்டு எங்களோட லைஃப்பை நல்லபடியாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் உங்களோட லைஃப்பில் நல்லபடியாக மென்மேலும் வளரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சு கரெக்டாக பண்ணுங்கள்.
அதை படுத்துட்டு தேங்காய் உடைங்க.
இல்ல அருவா
இந்தா அருவாள் எடுத்துக்கொடுமா. இப்படியே கை நீட்டிட்டு அருவாள் வேணா தன்னை போல வருமா உங்களுக்கு?
எத்தனை வருஷமா தேங்காய் வெட்டுவீங்க? கரெக்டாக வெட்ட தெரியுதா?
அதெல்லாம் காயை பொறுத்து.
ம், காயை பொறுத்து அடிக்கும்போது கரெக்டாக அடிக்கணும். அது நல்லா படுத்தவே இல்லை, அந்த வெறும் இது மட்டும்தான் ஆயிருக்கு. இருங்க, ஒரு நிமிஷம் இப்படி படுத்துனா படுக்குது, அதை விட்டு போட்டு ஏறு பாத்தீங்களா? இப்போ எங்கூட ஏட்டிக்கு போட்டி பண்றதுதான்ப்பா உங்களுக்கு வேலையே, வேற வேலையே கிடையாதுப்பா உங்களுக்கு. எப்போவுமே என் கூட இப்படி தான் வந்துட்டு இவர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே சண்டை போட்டு பழகுனனால இப்போ வரைக்குமே ஏதாவது பண்ணணுன்னா ரெண்டு பேரும் மெச்சூரிட்டியாக இல்லாமல் அடிதடியாக சண்டை போட்டுக்கிறது எப்போவுமே இப்படி தான் நடக்கும். பார்த்தீங்களா, தம்பி வேலையே செய்யாமல் சும்மாவே சுற்றிக்கிட்டு திரிஞ்சா சரி மணியாவது அடிடா அப்படின்னா அவகிட்ட கொடுத்துட்டான் பேசாமல். அவளும் வந்து பார்த்திங்கன்னா சரி ஆர்வமாக இருந்தா நான் மணி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னமோ இந்த பிள்ளைங்களுக்கு அதில் தான் ஒரு ஹாப்பினஸ்ஸு. எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். அவங்கள விட எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வாங்கி நானே அடிச்சுக்கிறேன், பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே சாமி கும்பிடும்போது பெல் வாங்கிட்டு அடிச்சிட்டு இருந்தேன். எல்லா பக்கமும் அப்படியே வந்து சாமிக்கு தீபாராதனை காட்டிட்டு புக்ஸ்க்கு அப்புறம் எல்லாத்துக்குமே காமிச்சு சாமியை நல்லபடியாக கும்பிட்டு நாங்கள் வந்து ஒவ்வொரு ரூமாக போயிட்டு எல்லாத்துக்குமே காமிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இவர் ரூமெல்லாம் திறந்து அப்படியே போயிட்டு எல்லா தீபாராதனையெல்லாம் காமிச்சிட்டு வந்தார். ஸோ இதெல்லாம் பண்ண தேவையில்லை தான், இருந்தாலும் நாங்களும் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு வந்துட்டு இருந்தார். சரி பரவாயில்ல, அவர் போகும்போது பெல்லை தூக்கிட்டு நானும் பாப்பாவும் அப்படியே பின்னாடியே போய்கிட்டு வந்தோம். சரி ஒவ்வொரு ரூமாக அவர் போயிட்டு வரட்டும், நம்மளும் அப்படியே போயிட்டு பெல் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்க்க சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ நாங்களுமே சிரிச்சுக்கிட்டு அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவர் எனக்கும் சேர்த்து தீபாராதனை காட்டிகிட்டே அப்படியே போய்கிட்டே இருந்தார். ஜாலியாக தான் இருந்தது. சரி இதே எங்கள் அத்தை இருந்தால் கண்டிப்பாக திட்டியிருப்பாங்க, அத்தை இல்லை, அதனால் நாங்கள் மட்டும்தான் சாமி கும்பிட்டனால நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு ஜாலியாக ஆடிக்கிட்டு பேசிக்கிட்டு திட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே அப்படியே ஜாலியாக சாமி கும்பிட்டுருந்தோம். அப்புறம் முக்கியமாக எல்லாருமே பைக்குக்கு தான் சாமி கும்பிடணுன்னு பைக்குக்கு நல்ல மாலையாக வாங்கி போட்டிருந்தோம். அவர் பைக்கை சுற்றி சுற்றி கும்பிட்டாரு. ஏன்னா நல்லபடியாக இந்த ஒரு பைக்கில் தான் எங்கள் ஃபேமிலியே ரன் ஆகிட்டுருக்கு, வேறு எங்ககிட்ட எந்த வண்டியும் கிடையாது. எங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே இந்த வண்டி இவர்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த வண்டி வந்து ஸ்ட்ராங்கபிளாக இருக்கும்னு பாருங்கள். அதனால் அதுக்கு பெரிய thank you. அதை நல்லபடியாக இப்போ வரைக்கும் ரெடி பண்ணி ரெடி பண்ணி இவர் பார்த்துக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரி வண்டியெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு மைலேஜ் அதிகமாக கிடைக்கும்னு. அப்புறம் ஃபைனலி நாங்கள் எல்லாருமே சாமியை கும்பிட்டு திருநீரெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பொங்கல் சுண்டல் சாப்பிட்றதுக்காக எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. தம்பி அவ்வளவுதான், சாமின்னு கும்பிட்றதுன்னா சும்மா தொட்டி கும்பிட்டு அவ்வளோதான் போயிடுவான். அவரும் அவ்வளோதான் கும்பிடுவார். நாங்கள் ரெண்டு பேர் தான் ஏதோ கொஞ்சம் பக்திமான் மாதிரி அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்சம் அப்படியே பேசிக்கிட்டு இருப்போம். மற்றபடி இவங்கெல்லாம் எப்பவும் போல் நார்மலாக தான் இருப்பாங்க.
யாரும் நெத்திலையெல்லாம் வைக்க மாட்டீங்களா? ஆயுத பூஜை உங்களுக்கும் தானே, நீங்களும் தானே குளிச்சு பொட்டெல்லாம் வச்சிருக்கிறீங்க இன்னைக்கு. எல்லாரும் வச்சுக்கோங்க. கொண்டா வாடா.
ஃபைனலி நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் நல்லபடியாக கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.